Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக குறிப்பை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக குறிப்பு அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா பார்த்துடலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மார்ச் மாதத்துடைய 3ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 11வது மாதமான மாசி மாதத்துடைய 20ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஞாயிற்றுக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த ஞாயிற்றுக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை கிடையாது, மிகவும் முக்கியமான ஒரு ஞாயிற்றுக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான ஞாயிற்றுக்கிழமைன்னு கேட்குறீங்களா? வரக்கூடிய நாளை நாள் மாசி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி. இந்த தேய்பிறை அஷ்டமியில் என்ன மாதிரியான வழிபாடு செய்யணும், நாளை நாள் அஷ்டமி நேரம் என்ன, அஷ்டமி வழிபாடு செய்யறதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய பலன் என்ன அப்படிங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லோடு இருக்கும். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து நாளை நாள் வரக்கூடிய அஷ்டமி நேரம் வழிபாடுகள்லாம் வந்து இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தேய்பிறை அஷ்டமியில் காலபைரவர் வழிபாடு இப்போ நிறைய பேர் செய்கிறது அதிகரித்து வருகிறது. 2024 மாசி மாத பௌர்ணமி பிப்ரவரி 24ஆம் தேதி முடிந்திருந்தது. இந்த நிலையில் மாசி மாதத்தில் தேய்பிறை அஷ்டமியானது வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை தேதியில் வருகிறது. இந்த அஷ்டம திதிக்கான நேரம் மற்றும் அஷ்டம திதியில் என்ன செய்யலாம் என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். சந்திரனுடைய வளர்பிறை மற்றும் தேய்பிறை, அதாவது அமாவாசை மற்றும் பௌர்ணமி ஆகிய இரண்டு முக்கிய நாட்களுக்கு பிறகு வரக்கூடிய திதிகள் வளர்பிறை திதியாகவும் தேய்பிறை திதியாகவும் கணக்கிடப்படுது. இதில் அமாவாசை மற்றும் பௌர்ணமிக்கு பிறகு வரக்கூடிய 8வது நாள் அஷ்டமி என்று கூறப்படுகிறது. ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமிக்கு பிறகு வரக்கூடிய தேய்பிறை நாட்களில் 8வது நாள் தான் தேய்பிறை அஷ்டமி என்று கூறப்படுது. இந்த தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு காலபைரவர் வழிபாடு தற்போது நடைமுறை வாழ்க்கையில் அதிகரித்து வருகிறது. 2024 ஆண்டுடைய மாசி மாத பௌர்ணமி பிப்ரவரி 24ஆம் தேதி முடிந்தது. இந்த நிலையில மாசி மாதத்துல தேய்பிறை அஷ்டமியானது இந்த தேதியில ஞாயிற்றுக்கிழமை வருகிறது. இந்த அஷ்டம திதிக்கான நேரம் அன்றைய நாள் அஷ்டம திதியில என்ன செய்யலாம் என்பதை பற்றி ஜோதிடர்கள் சொல்லியிருக்காங்க. அதை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். மாசி மாத தேய்பிறை அஷ்டம திதி ஒரு நாள் முழுவதுமே இருக்கிறது. அதே போல் மாசி மாத தேய்பிறை அஷ்டமி இந்த 2024 தொடக்க நேரம் மார்ச் 3 2024 அதிகாலை 4:32 தொடங்குகிறது. மாசி மாதம் தேய்பிறை அஷ்டமி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 2024 முடியும் நேரம் வந்து மார்ச் 4 2024 4:09 அதிகாலை வர.
அப்போ மாசி மாத தேய்பிறை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த முறை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஞாயிற்றுக்கிழமை வந்திருக்கு. ஸோ ஒரு நாள் முழுக்கவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தேய்பிறை அஷ்டமி தான். இந்த தேய்பிறை அஷ்டமியில் காலபைரவர் வழிபாடு செய்கிறது ரொம்ப முக்கியம். அஷ்டம திதியில் என்ன செய்ய வேண்டும் என்றால் பெரும்பாலும் இறை வழிபாட்டில் ஈடுபட வேண்டும் என்று சொல்லப்படுது. நற்காரியங்கள் எதுவுமே அஷ்டமி நவமி திதியில் செய்யக்கூடாது. எனவே சமீப காலமாக தற்போது தேய்பிறை அஷ்டமி என்று காலபைரவர் வழிபாடு செய்யப்பட்டு வருகிறது. காலபைரவர் தேய்பிறை அஷ்டமி என்றுதான் அவதரித்தார் என்று கூறப்படுது. அதனால்தான் ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி காலபைரவர் வழிபாடு செய்யப்படுகிறது. நீங்கள் வெள்ளிக்கிழமை அல்லது சனிக்கிழமை மதியம் 1:30 மணிக்குள் காலபைரவரை வணங்கி காலபைரவருடைய சன்னதியில் விளக்கேற்றி வந்தீங்கன்னா உங்களுடைய பிரச்சனை எல்லாமே வந்து தீரும். அதே போல் இந்த அஷ்டமி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஞாயிறு அன்று வருது. ஞாயிறுடைய ராகு காலம் மாலை 4:30லேருந்து 6 மணி வரை. அந்த நேரத்தில் தேய்பிறை அஷ்டமி வழிபாடு செய்து பைரவருக்கு விளக்கேற்றுவது மிக சிறப்பானதாகும். அதனால் பைரவருக்கு அந்த நேரத்தில் விளக்கேறத்துக்கு பாருங்கள். ஸோ பைரவருடைய வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப புண்ணியத்தை வந்து கொடுக்கும். பெரும்பாலானோருக்கு இந்த பைரவர் வழிபாடை பற்றி தெரியாமல் இருக்குது. ஸோ பைரவருங்கிறவர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சிவபெருமானுடைய அவதாரம். சிவபெருமான் எடுத்த அவதாரங்களில் காலபைரவர் அவதாரமும் ஒன்று. ஸோ காலபைரவரை வழிபாடு செய்யறதுக்கு எந்த திதி வந்து ரொம்ப சிறப்புன்னு பார்க்கும்போது அஷ்டமியானது ரொம்ப சிறப்பாக இருக்கும்னு சொல்லப்படுது. ஸோ அஷ்டமி வரக்கூடிய இந்த ஒரு நாளை வந்து நாம் மிஸ் பண்ணிடக்கூடாது. இந்த நாளில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நம்ம பரிகாரங்களும் வந்து செய்யணும். ஸோ அந்த பரிகாரங்கள் என்னங்கிறத இப்போ வந்து ஷேர் பண்ணுறேன். இந்த நாளன்னைக்கு வழிபாடு ஒரு பக்கம் செய்தாலும் இன்னொரு பக்கம் பரிகாரங்களும் செய்யலாம். நம்ம வாழ்க்கையில் செலவுங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அடக்க முடியாமல் இருக்குது. அப்படி அடக்க முடியாமல் இருக்கக்கூடிய செலவை குறைக்கிறதுக்கு அஷ்டமி அன்னைக்கு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை ஒரு முறை செய்திடுங்க. உங்கள் செலவு வெகு விரைவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் குறைய ஆரம்பிக்கும். பணத்தை சம்பாதிப்பது தான் பெரிய கஷ்டம் என்று நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் உண்மையாலுமே சம்பாதித்தை விட கைக்கு வந்த பணத்தை எப்படி சேமிக்க வேண்டும் என்பதில் தான் சூட்சமுமே அடங்கி இருக்கு. வரக்கூடிய வருமானம் எல்லாம் தண்ணீர் போல செலவாகி கொண்டிருந்தால் எப்படி சேமிப்பது, எப்படி பணக்காரராவது? ஆகவே முதல்ல நாம் செய்ய வேண்டியது வீண் விரய செலவை குறைக்கிறது தான். அதற்கு என்னென்ன வழிமுறைகள் எல்லாம் இருக்கிறதோ அதையெல்லாம் நாம் முதல்ல ஃபாலோ பண்ணணும். அனாவசியமாக வருமானத்திற்கு அதிகமாக கடன் வாங்கி ஆடம்பர பொருட்களை வாங்கக்கூடாது. அவசியமான பொருட்களை தேவைக்கேற்ப வாங்கி பலன் பெறணும். இதோடு சேர்த்து நாளை நாள் வந்திருக்கக்கூடிய இந்த தேய்பிறை அஷ்டமி என்று பைரவரை நினைத்து இந்த தாந்திரிக பரிகாரத்தை செய்யுங்க.
இந்த தாந்திரிக பரிகாரம் உங்களுக்கு பைரவர் நினைத்து செய்கிறதுனால உங்களுடைய இந்த செலவு கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். இது ஆன்மீகம் சார்ந்த ஒரு பரிகாரம் தான். ஆகவே யாருமே பயப்படாமல் இந்த பரிகாரத்தை நம்பி செய்யலாம். செலவை குறைக்கிறதுக்கு வாங்க நாளை நாள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்னங்கிறத பார்க்கலாம். தண்ணீர் போல பணம் செலவாவது என்ற பேச்சு வழக்கு நம்மளுடைய முன்னோர்களிடத்தில் உள்ளது. ஆகவே தண்ணீர் போல செலவாகக்கூடிய பணத்தை தண்ணீர் வைத்து தடுத்து நிறுத்த போகிறோம். இதற்கு பின்னாடி ஒரு ஜோதிட சூட்சமும் மறைந்திருக்கு. அதெல்லாம் விரிவாக நாம் இந்த வீடியோவில் தெரிந்து கொள்ள வேண்டாம். அதாவது தெரிந்து கொள்ள வேணாம்னா இப்போ நாம் அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தால் பரிகாரம் செய்கிறத பற்றி பார்க்க முடியாது. அதனால் பரிகாரத்தை ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். பரிகாரத்தை மட்டும் இப்போ பார்க்கலாம். ஒரு உருளியில் சுத்தமான நல்ல தண்ணீரை நாலு நாள் ஊற்றி எடுத்துக்கோங்க. அந்த உருளியில் இரண்டே அளவுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், துளசி இலைகளை முதல்ல போடுங்க. தண்ணீரில் ஏதாவது தோசை இருந்ததுன்னா அது விலகிவிடும். அதனால் ஃபஸ்ட்டு தண்ணீர் ஊற்றுனதுக்கு பின்னாடி அதில் 2 துளசி இலைகளை போட்டுருங்க. அதுக்கப்புறமா கட்டாத செவ்வரளி பூக்களை அந்த தண்ணீரில் மிதக்க விடுங்க. இப்படி அந்த தண்ணீரில் செவ்வரளி பூக்களை போடும்போது ஓம் பைரவா போற்றி அப்படிங்கிற இந்த நாமத்தை சொல்லி போடுங்க. இதை செய்துட்டு அப்படியே பூஜை அறைக்கு பக்கத்தில் இந்த தண்ணீரில் பூ இருக்கிறத வைத்துருங்க. பூஜை அறையில் அதுக்கப்புறம் விளக்கேற்றி பைரவரை மனதார வேண்டிக் கொள்ளுங்க. செலவு குறையணும், வருமானம் பெருகணும், சேமிப்பு இரட்டிப்பாகணும் அப்படிங்கிற மாதிரி வேண்டிக் கொள்ளுங்க. மேலும் கடன் பிரச்சனையிலிருந்து வெளிவர வேண்டும் என்று வேண்டுதலை பைரவருக்கு விளக்கேற்றினதுக்கு பின்னாடி வைங்க. தண்ணீர் போல செலவாகக்கூடிய பணத்தை இந்த செவ்வரளி பூ அப்படியே தடுத்து நிறுத்திவிடும். உங்களால் முடிந்தால் இந்த தண்ணீரில் ஒரு சொட்டு புனுகு கரைத்து விடுங்க. செவ்வரளி பூவும் புனுகும் இது இரண்டும் பைரவருக்கு ரொம்ப ரொம்ப உகந்தது. பைரவருக்கு உகந்த அஷ்டமி நாளில் இது ரெண்டையும் நாம் சேர்த்து நம்ம தண்ணீரில் பரிகாரமாக பண்ணும்போது செலவு நமக்கு குறைய ஆரம்பிக்கும். இந்த பரிகாரத்தை நாளை ஞாயிற்றுக்கிழமை எப்போ செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரவு 9 மணி வரை எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் செய்யலாம். ஏன்னா நாளை நாள் முழுக்கவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அஷ்டமியானது இருக்குது. அதனால் எந்த நேரம் வேணாலும் செய்யலாம். ஆனால் 9 மணி வரையில் நீங்கள் செய்கிறது நல்லது. அதுக்கு மேலே செய்தால் பலன் கிடைக்காது. உருளி இல்லை என்றால் அகலமான ஒரு சில்வர் கிண்ணத்தில் கூட தண்ணீர் ஊற்றி செவ்வரளி பூ போட்டு பூஜை அறையில் வைத்து விளக்கேற்றி பைரவரை வணங்கலாம். ஒன்றும் தப்பு கிடையாது. வேண்டுதல் வைங்க, நிச்சயம் உங்களுடைய வேண்டுதல் அடுத்து வரக்கூடிய அஷ்டமிக்குள்ள பலிக்கும். தண்ணீரில் போட புனுகு இல்லை துளசி இல்லை என்றாலும் பரவாயில்ல, வெறும் செவ்வரளி பூவை மட்டும் தண்ணீரில் போட்டு இந்த வழிபாடை நாலு நாள் செய்யுங்க. இந்த புதுமையான எளிமையான பரிகாரம் எல்லாருக்கும் வளமான வாழ்க்கையை கொடுக்கும். ஸோ அந்த நம்பிக்கையோட அடிப்படையில் தான் இந்த வீடியோ ஷேர் பண்ணேன். அதே போல் உங்ககிட்ட செவ்வரளி பூவும் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. செவ்வரளிக்கு பூ பதிலாக வேறு ஏதாவது பூ இருந்தாலும் அந்த பூவை போடுங்க. அந்த தண்ணீரில் பூ போட்டு நாம் விளக்கேற்றி பைரவரை வணங்கணும், அதுதான் கான்செப்டு.
அந்த ஒரு சின்ன விஷயத்தை நாம் செய்கிறதுனால நம்ம விதி மொத்தமாக மாறிடும். ஸோ நம்பிக்கை இருக்கிறவங்க இதை நாளை ஞாயிற்றுக்கிழமை ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோவை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் நாளை நாள் அஷ்டமியுடைய சிறப்பு என்ன, இந்த அஷ்டமியில் பைரவர் வழிபாடு செய்கிறது எப்படி, பைரவர் வழிபாடு மட்டும் இல்லாமல் பரிகாரம் செய்கிறது எப்படி அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பரிகாரம் செய்து பைரவரை வணங்கி முன்னேறட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.